பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் எனக்கு முன்பாக எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டன, எனக்கு செல்வதற்கு வழி இல்லை என்று வேதனையோடும் கண்ணீரோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் செல்கிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இவ்வாறாக கூறுகிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று. அவர் திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற தேவன். இந்த நாளிலும் ஏதோ ஒரு வேதனையோடு எனக்கு முன்பாக அனைத்து கதவுகளும் பூட்டப்பட்டிருக்கிறேன் என்று வேதனையோடு இருக்கிறீர்களோ, சத்துரு உங்களுக்கு விரோதமாக எத்தனை கதவுகளை பூட்டினாலும் அதை திறக்க வல்லவராய் இருக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என் மகனே கலங்காதே, உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று கூறுகிறார். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் திறந்த வாசலை ஒரு மனிதனாலும் பூட்ட முடியாது. சத்துரு எத்தனை வாசலை பூட்டி கொண்டிருந்தாலும் ஆண்டவர் அதை திறக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் திறந்த வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது. அவர் யோர்தானை பிளந்து தம்முடைய ஜனத்திற்கு வழியை திறந்த தேவன். எனவே உங்களுடைய வாழ்விலும் எந்த பிரச்சனையாய் இருந்தாலும், அது படிப்பு காரியங்களாய் இருந்தாலும், குடும்ப காரியங்களாய் இருந்தாலும், வேலை காரியங்களாய் இருந்தாலும், பிள்ளைகளை பற்றிய காரியங்களாய் இருந்தாலும், எதுவாய் இருந்தாலும் அந்த வாசலை ஆண்டவர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நமக்காக வாசல்களை திறக்கிற தேவன். எனவே நம்பிக்கையோட ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் நம்பிக்கையை வீணாய் விருதாவாய் போக விடுவதில்லை. நாம் ஜெபிப்போமா? அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறாங்க ஏசப்பா. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களே ஏசப்பா, அந்த வாக்குத்தத்தத்தை நீர் நிறைவேற்றுவீராக ராஜா. ஏசப்பா, சத்துரு அவர்களுக்கு விரோதமாய் எத்தனை கதவுகளை பூட்டி வைத்திருந்தாலும் அப்பா, ஒரு வழியாய் வந்த சத்துரு 7 வழியாய் ஓடும்படியான கிரியையை நீர் நடப்பிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் அந்த காரியங்களை ராஜா அவங்க வாழ்வில் செய்கிற கிருபைக்காக கோடான கோடி நன்றி அப்பா. உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.